ஒரு வெங்காயம் 2 தக்காளி இருந்தால் மட்டும் போதும், தக்காளி சட்னி ரெடி பண்ணிடலாம். ரெண்டே ரெண்டு இட்லிக்கு நிறைய தக்காளி சட்னி ஊற்றி சாப்பிட்லாம். எப்படி செய்கிறங்கிற பார்த்தலாம். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். இதுக்கு கடாயில் ரெண்டே ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு தான் தக்காளி சட்னிக்கு திக்னஸ் கொடுக்கும். வேணும்னா நீங்கள் இன்னும் அரை டீஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து பாதி அளவுக்கு வறுபட்டு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். கடலைப்பருப்பு வெங்காயம் ரெண்டு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வதக்கி கொடுக்கணும். இது கூடவே சேர்த்து ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். ரெண்டே ரெண்டு தக்காளி இருந்தால் மட்டும் போதும். இது கூடவே கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மசிய வெந்து வர அளவுக்கு கலந்து கொடுக்கணும். ஒரு கொத்து மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன் வாசனைக்காக. நல்லா மசிய வெந்து வந்ததும் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஃபைனாக அரைச்சி தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு கடாயில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றலாம். தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்க்கலாம். கடலைப்பருப்பு இருக்கிறனால டக்குன்னு கெட்டியாகி வந்துடும். இதுக்கு நிறைய தக்காளி வெங்காயம் சேர்க்க தேவையில்லை. கடலைப்பருப்பு இருக்கிறனால டக்குன்னு கெட்டியாகி வந்துடும். அவ்வளோதான். நல்லா கொதித்து வந்ததும் இறக்கிடலாம். இட்லி, தோசை, பணியாரம்னு எல்லாத்துக்குமே வந்து சூட் ஆகும். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.